பெருமானார் ஆன்மீக ரகசியங்களை பலவற்றை அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு எடுத்துச் சொன்னார்கள். அதை கண்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், யா ரசூலல்லாஹ், தாங்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மட்டும் ரகசியமாக ஏதாவது போதிக்கிறீர்களா என்று கேட்டார்கள். நான் ஒன்றும் போதிக்கவில்லை, அல்லாஹுதான் போதித்தான் என்று பதில் உரைத்தார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதாவது நானாக எதுவும் சொல்லவில்லை, அல்லாஹ்வின் நாட்டம் அலி அவர்களுக்கு சில ஆன்மீக ரகசியங்களை சொல்ல வேண்டும் என்பது அவன் நாட்டப்படியே அது நிகழ்ந்தது என்பது அதன் விளக்கம். அப்படி அண்ணலாரிடம் இருந்து ஆன்மீக ரகசியங்களை எல்லோரும் பெற்றுவிடவில்லை, அல்லாஹு நாடியவர்களுக்கு மட்டுமே அது கிடைத்தது. அதனால்தான் நான் ஞானத்தின் பட்டணம், அலி அதன் தலைவாசல் என்றார்கள் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஞானத்தின் வரிசை அலி ரலியல்லாஹு அவர்களிடம் இருந்து ஆரம்பமாகிறது. அதனால்தான் அலி அவர்கள் இம்மை வாழ்க்கையில் பற்றில்லாமல் வாழ்ந்தார்கள். எல்லோருக்கும் புரியாத பல மறைஞானத்தை அறிந்த காரணத்தால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு.